Welcome to Sweety Fashion. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சீக்வென்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பர்பான கலெக்ஷன். ஸோ மார்க்கெட்டில் எயிட் ஹண்ட்ரட் எபோவ் சேல் ஆகிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன் நாம இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். So in this price, unbelievable price, just four fifty rupees மட்டுமே. ஒரு சூப்பர்பான சீக்வென்ஸ் அப் டு சென்டர் பிளிட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன் வரைக்குமே இந்த sequins available with running blouse available. And then பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான சேம் கான் கான்செப்ட்ல மெஹந்தி கிரீன் கலர். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பிளாக் கலர் பிளவுஸ் மேட்ச் பண்ணீங்கன்னா it's very very pretty. So இதுலேயும் பார்த்தி ஸ்டார்டா. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பான இந்த த்ரெட் த்ரெட்டு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரெட்டு ஒரு கலர் அண்ட் then பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா two plus my two then one then two one இந்த மாதிரி கான்செப்டில். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஸோ இதில் சூப்பர்பான ஒன் சூப்பர்பான ஒன் மோர் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் ப்ளூ, செம்ம சூப்பர்பாக இருக்குது அந்த சீக்வன்ஸ் ஷைனிங் எல்லாம். அண்ட் then four one more பார்த்தீங்கன்னா it's orange colour. Wow, it's very pretty colour. So totally four colours available in this price, just four fifty. So பிடிச்சிருந்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான ஒரு saree. வா, சூப்பர்பான ஒரு மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு சீக்வென்ஸ் வித் எம்ப்ராய்டரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப pretty. Up to centre pleat to same பல்லு போர்ஷன் வரைக்கும் உங்களுக்கு இந்த மேங்கோ பேட்டர்னில் அழகான சீக்வென்ஸ் வித் எம்ப்ராய்டரி வித் குட்டி குட்டி டசல்ஸ் அவைலபிள். சூப்பர்பான ஒரு peacock green colour. And the next colour, next பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பர்பான பர்பிள் ஷேட்ல ஒரு பியூட்டிஃபுல் கலர் கான்ட்ராஸ்ட். இதுக்கு ஒயிட் கலர் பிளவுஸ் நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு க்ரீன் கலர்ல, வெரி ஒரு ப்ரிட்டியான க்ரீன் கலர்ல உங்களுக்கு ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு செம்ம சூப்பர்பான ஷைனிங்கான ஒரு saree. Khadi cotton one twenty count, price just four fifty rupees, challenging price, clearance சேலில் கொடுத்துருக்கோம். ஸோ எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். And the market price eight hundred and above. So நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் saree. So next பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பர்பான கலெக்ஷன், மார்க்கெட்ல யூனிக்கான கலெக்ஷன். நீங்கள் பட்டர்ஃப்ளை எம்ப்ராய்டரி பார்த்துருப்பீங்க, பட்டர்ஃப்ளை வித் சீக்வென்ஸ். ஸோ செம்ம சூப்பர்பாக இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங். அப்படியும் இருந்தாலும் மார்க்கெட்டில் இந்த saree thousand எபோ தான். ஸோ ஒன்று ரெண்டு கலெக்ஷன் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. It's with beautiful price, just four fifty rupees மட்டுமே. ஸோ இதில் ஒன் மோர் கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நல்ல டார்க் ராயல் ப்ளூ ஷேட் பார்த்தீங்கன்னா, அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு மாதிரி blue, pastel blue shade. So ரொம்ப ப்ரிட்டியான கலர் ரெண்டுமே. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க.
வாவ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பர்பான ப்ரிட்டியான கலர், லாவெண்டர் கலர் வித் உங்களுக்கு ப்ளூ ஷேட்ல டியல் ஷேட், அதுக்கும் உங்களுக்கு பிங்க் கலர் பிகாக் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கிராண்டான ஒரு எம்ப்ராய்டரிங் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரிங் வித் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சீக்வென்ஸ் ஒர்க் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். நீங்கள் பிங்க் கலர் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணீங்கன்னா it's very very pretty and unique colour, running blouse. So இந்த சாரியும் ஆஃபரில் கொடுக்க போகிறோம், just four fifty rupees only. So பிடிச்சிங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So please any new viewers like and subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வியூவர்ஸ்க்கு ரெஃபர் ஆகும், நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ எவ்ரி ஒன் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் அவர் வீடியோ.